ஒட்டு திண்ணை, கை திண்ணை எப்படி வேணாலும் சொல்லாங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு பட்ஜெட்ல அழகா ஒரு வீடு கட்டி அதுக்கு முன்னாடி இந்த கை திண்ணைங்க ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதாவது முன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்கள் இல்லையுமே வீட்டுக்கு தகுந்த மாதிரி திண்ணை பெருசா சிறுசா வச்சிருப்பாங்க. தலைவாசல் கதவு, தலைவாசல் கதவுக்கு முன்னாடி அழகா ஒரு திண்ணை. நிறைய வீட்டை பாருங்க. வீடுங்கிற தலைமுறைக்கு ஒரு மட்டம் கட்டுறது, வீடு கட்டுறதுன்னு ஆகிப்போச்சு. அதுக்கு எல்லா வகையிலையுமே நீங்கள் தயாராகிருப்பீங்க. வீடு கட்டினதுக்கு அப்புறம் இப்படிலாம் டைல்ஸ் கொடுத்துருக்கலாம், இப்படிலாம் ரூமை வடிவமைச்சிருக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறத விட வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி நம்ம தயாராகி வீடு கட்டினா நம்ம கனவெல்லாம் நிச்சயமாக நிஜமில்லாம வகையில் நமக்கு பிடிச்ச ராஜநிலை கதவுன்னு சொல்லுவாங்க, தலைவாசல் கதவுன்னு சொல்லுவாங்க. எப்பவும் மேக்சிமம் யாருமே பார்த்தீங்கன்னா நம்ம நிலவாகட்டு கதவாகட்டும் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தேக்கில் தான் கொடுப்பாங்க. ஏன்னா கதவு வீட்டுக்கு வந்து சேஃப்டி ரொம்ப முக்கியம், பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அதனால நம்ம வீடு என்ன பட்ஜெட் கட்டினாலும் ராஜநிலை கதவுங்கிறது இந்த மாதிரி தேக்கில் கொடுக்குறது பெஸ்ட்டாக இருக்குது. இவங்க தேக்கில் தான் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே போகலாம். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்கே நம்ம வந்து வீட்டில் போட்டிக்கோவில் வந்து வால் டைல்ஸ் கொடுக்குற மாதிரி சூப்பராக பெயிண்டிங்கே வந்து நல்லா இன்டீரியர் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வணக்கமுங்க. இருபத்தி ஆறுக்கு நாற்பத்தி மூணுல ஒரு அழகான வீடு தானுங்க. அதாவது வந்து வீடு கிழக்குமுன்னா இருக்குதுங்க. கிழக்குமுன்னா இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தாறுங்கிறது தெற்கு வடக்கு நிலைங்க. கிழக்கு மேற்கில் வந்து நாற்பத்தி ஆறுங்க. ஒரு பெட்ரூமு, ஹாலு, சமையலறைன்னு சொல்லி ஜம்முன்னு வடிவமைச்சிருக்கிறாங்க. என்ன பட்ஜெட் ஆச்சு, போர்ட்டிகோவிலிருந்து ஒன்று ஒன்று என்ன அளவு வருது அப்படிங்கிறத பார்க்க போகிறோமுங்க. நீங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டுறவங்களா இருந்ததுன்னா இந்த வீட்டோட அளவு அமைப்பு ஸோ உங்களுக்கு பொருத்தமாக இருக்குமுங்க. வீடு கட்டி முடிக்கல என்ன பட்ஜெட் வந்தது இதை பற்றி தான் முழு வீடியோங்க. வீடு கட்ட போகிறீங்கன்னா இந்த வீடு உட்பட நிறையா வீடுகள் Erode Nantha's stance இருக்குது. எல்லா வீடுகளையுமே ஒரு மட்டத்துக்கு ரெண்டு மட்டம் பார்த்து என்னென்ன டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க, என்ன மரத்தில் கதவு கொடுத்துருக்குறாங்க, ஒவ்வொரு அறைகள் என்ன அளவு இருக்குது, எல்லா பட்ஜெட்லேயுமே நம்ம வீடு பதிவு பண்ணியிருக்கிறோம். நம்ம நோக்கமே வீடு கட்டுறவங்களுக்கு ஒரு நல்ல மெசேஜை பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறக்காகத்தான் நாம் இந்த மாதிரி வீடு கட்டினவங்களை தேடி தேடி கண்டுபிடிச்சி அவங்களோட சொந்த அனுபவத்தை, ஏன்னா ஒரு வீட்டுக்கு ஒரு வீடு பட்ஜெட்டு மாறுமுங்க. ஒரே அளவாக இருந்தாலும் கூட பட்ஜெட் மாறும். அவங்க என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்களோ, என்ன பெயிண்டிங் முன்னாடி என்னென்ன பெயிண்டிங் கொடுத்துருக்காங்க, எப்படி டிசைன் கொடுத்துருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பட்ஜெட் மாறு. அதனால வந்து ஒவ்வொருத்தரோட அனுபவங்களை சேகரித்து தான் நம்ம Erode Nantha's stance தொடர்ந்து பதிவு பண்ணிக்கிட்டு வரோங்க. இந்த வீட்டை பார்த்துட்டு நம்ம ஃபைல் இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய எல்லா வீடியோக்களையும் போய் பாருங்கள். நிச்சயமாக வீடு கட்டுறவங்களுக்கு நம்ம சேனல் வந்து நிச்சயம் பயனுள்ளதாக இருக்குது. உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் வீடு கட்டணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீட்டோட லிங்கை அனுப்பிச்சி வைங்க. நம்ம சேனல் வளர்ச்சிக்காக உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக நம்ம சேனலோட லிங்கை வைங்க. யாரோ எங்கேயோ வீடு கட்டுறவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஒரு பத்து பேர்த்துக்கு இந்த லிங்கை அனுப்பிச்சி வைங்க. வீடு கட்டலான்னு இருக்கிறவங்களுக்கு ஒரு தகுதியத்தை கொடுத்த மாதிரி இருக்குங்க. ஒரு நல்ல மெசேஜாக அவங்களுக்கு அமைக்கி வாங்க வீட்டை பார்க்கலாமுங்க. போர்ட்டிக்கோட அளவு வந்து பத்துக்கு பன்னெண்டுங்க. இப்போ தான் டோரு மாட்ட போகிறாங்க, டோர் கொண்டாந்து இறக்கியிருக்கிறாங்க. வீடு கட்டும் போதே என்னென்ன எதாவது எங்கெங்கே இருக்கும்னு அப்படிங்கிற ஒரு நல்ல ஐடியா வேணுங்க. இபி பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வாங்க, இபி பாயிண்ட் வந்து வெளியே வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம வீடு கட்டும்போது ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து கட்டும்போது, கட்டினதுக்கப்புறம் அப்படி கட்டலாம் இப்படி கட்டலாம்னு யோசிக்கிறத விட இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பிளான் பண்ணி கட்டும்போது நமக்கு பணம் மிச்சமுங்க. நம்ம திட்டமிட்ட மாதிரியே வீடு வரும். வீட்டுக்குள்ளே போகலாம் வாங்க. போர்ட்டிகோட அளவு வந்து பத்துக்கு பன்னெண்டுங்க. டபுள் டோருக்கு முன்னாடி ஸ்டீல் டோரு பெரிய டோராக போட்டுருக்காங்க. பார்த்துலாம் வாங்க. டோர் கொண்டாந்துட்டாங்க. இப்போ இன்றைக்கி தான் டோரை ஃபிட் பண்ண போகிறாங்க. நம்ம அதுக்குள்ளே ஒரு வீடியோ பண்ணிடலாம் அப்படிங்கிறக்காக வந்தோம்ங்க. உள்ளே வந்ததுமே முன்னாடி பெரிய போர்ட்டிகோங்க, நல்லா ஜம்முன்னு போர்ட்டிகோ. இந்தவங்க பார்த்தீங்கன்னா டூ வீலர் பார்க் பண்ணுற மாதிரி கேப் நல்லா ஜம்முன்னு கேப் கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக இருக்குது. அதாவது வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி என்னென்ன எந்தெந்த இடத்துல நம்ம என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஒரு துளி இடத்த கூட கனகச்சிதமாக பயன்படுத்தி வீடு கட்டும்போது தான் நம்ம சிறுக சிறுக சேமிச்சு வச்சுருக்கிற பணத்தை கனகச்சிதமாக பயன்படுத்தி நம்ம வீட்டை கட்ட முடியுங்க. நான் வந்து வீடுக்கு முதலே சொன்ன மாதிரி தான், வீடு கிழக்குமுன்னா நம்ம ஹால் என்ன அளவு அப்படின்னு பார்த்துட்டு வீட்டுக்கு வெளியே வந்து ஒரு ஒரு வீட்டுக்கு வெளியே வந்து பார்க்கலாம் வாங்க. பத்துக்கு இருபத்தி ரெண்டுங்க ஹாலோட அளவு. வீடு கிழக்குன்னா ஹால் பார்க்கலாம் வாங்க. மரம் என்ன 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 மரங்கக்கா?
கேட்குது.
தேக்குங்க. ஃபுல்லாக தேக்குங்க. ஃபுல்லாக ராஜநிலை கதவுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் ராஜநிலை கதவுன்னு சொல்லுவாங்க, தலைவாசல் கதவுன்னு சொல்லுவாங்க. எப்பவும் மேக்சிமம் யாருமே பார்த்தீங்கன்னா நம்ம நிலவாகட்டு கதவாகட்டு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தேக்கில் தான் கொடுப்பாங்க. ஏன்னா கதவு வீட்டுக்கு வந்து சேஃப்டி ரொம்ப முக்கியம், பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அதனால நம்ம வீடு என்ன பட்ஜெட் கட்டினாலும் ராஜநிலை கதவுங்கிறது இந்த மாதிரி தேக்கில் கொடுக்குறது பெஸ்ட்டாக இருக்குது. இவங்க தேக்கில் தான் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே போகலாம். கதவு தேக்கிலிங்க. இந்த இடத்துல ஒரு பிரெஞ்சு விண்டோ வரணும் அப்படிங்கிறக்காக கொஞ்சம் வெளிச்சத்துக்கு நல்லா இருக்குது. அதனால ஒரு பிரெஞ்சு விண்டோ ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே போகலாம் வாங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜன்னல் உள்ளே வாங்க பார்க்கலாம். ரெண்டு ஜன்னல் வழக்கமாக கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் ரெண்டு ஜன்னல் தேவைப்படுதுங்க. நான் முதலே சொன்ன மாதிரி பிரெஞ்சு விண்டோ, இந்த பக்கம் ரெண்டு ஜன்னல், அப்படி இந்த பக்கம் வாங்க. இங்கே வாங்க. ஹால் வந்து இன்டீரியர் ஒர்க்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. வால் பாருங்க எப்படி பெயிண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க. டிவி யூனிட்டுக்காக இவங்க இந்த இடத்துல கேப் கொடுத்துருக்காங்க. நம்ம டிவி யூனிட் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. வால் டைல்ஸ் வச்சுக்கலாம் வச்சுக்கலாம். பெஸ்ட் இதாக இருக்குங்க. இந்த இடத்துல சோஃபா, கார்னர் சோஃபா போட்டால் இந்த இடத்துல வந்து டிவி யூனிட் ப்ரொவைட் பண்ணியிருக்கலாம். சூப்பராக பண்ணியிருக்காங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. நம்ம பெட்ரூம் பார்க்கலாம். இந்த பெட்ரூமோட அளவு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்க. கதவு சூப்பராக இருக்கு பாருங்க. கதவு சூப்பராக கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் பார்க்கலாம் பாருங்க. பத்துக்கு பதினாறு தெற்கு முன்னா ஒரு ஜன்னல், அட்டை பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வாங்க. கிட்டத்தட்ட எல்லா வேலையும் முடிஞ்சுதுங்க. இன்டீரியர் ஒர்க் இனிமேல் தான் பண்ண போகிறாங்க. அட்டாச்சாக பாத்ரூம், ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன் வச்சு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல அழகாக ஒரு பூஜை அறை மாதிரி கொடுத்துருக்காங்க. நாளை கபோர்டு ஒர்க் முடிச்சு பார்க்கும்போது சூப்பராக இருக்குங்க. வாங்க, நம்ம சமையல் அறை பார்க்கலாம் வாங்க.
சூப்பர் லைட் எல்லாமே சூப்பராக இருக்குங்க.
நல்லா இருக்கு.
சூப்பராக பெயிண்டிங் ஒர்க்கு, லைட்டிங் ஒர்க்கு எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. சமையலறை வந்து பத்துக்கு பதினொன்றுங்க. பத்துக்கு பதினொன்று பார்த்தீங்கன்னா இந்த டைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சமையலறைக்குனே வர்ற மாதிரி பிஸ்கட்டு, ஒரு நல்லா சூடாக காஃபி காஃபி பிஸ்கட்டு, இந்த மாதிரி நம்ம பிடிச்ச மாதிரியே இப்போ ச இதுக்குன்னே சமையல் அறைக்குனே இந்த மாதிரி டிசைன் டிசைனாக விதவிதமாக விதவிதமாக டைல்ஸ் வருதுங்க. நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். அதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி நிறைய வீடுகள் பார்க்கும்போது நம்ம சமையல் அறைக்கு இந்த மாதிரி டைல்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஐடியா வருங்க. லாப்ட்டுங்க, லாப்ட்டை ரெண்டாக பிரிச்சுக்கிட்டாங்க. கட்டும் போதே நம்ம ஊரில் கடப்பாக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. லாப் இன்டீரியர் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி பிரிச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சமையல் கட்டு கட்டும்போது இது ரொம்ப தேவைப்படுதுங்க. இந்த மாதிரி நீங்கள் போ இந்த மாதிரி சமையல் பண்ணுறது புகை போகிற இடம் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை கட்டின வீடுகள்லாம் இந்த மாதிரி தான் கட்டியிருப்பாங்க. இடைப்பட்ட காலத்தில் இது இல்லாமல் போயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நான் வந்து புகை வந்து சிலிண்டர் சமைக்கும் போது புகை வரலைன்னு நினைப்போம். ஆனால் தாளிக்கிறதெல்லாம் டக்குன்னு மேலே போகும்போது கவராகி வெளியே போயிருங்க. எக்ஸைட் ஃபேன் வைக்கும்போது இந்த மாதிரி வைக்கும்போது வந்து புகை வெளியே வராதுங்க. மேலே போனது மேலே அப்படியே போயிருங்க. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இருக்கும்போது இங்கிருந்து வரை ஆவியாகி போகும்போது ரிட்டன் திரும்ப வராதுங்க. இந்த இது இல்லைங்கும் போது சிலதெல்லாம் மேலே போய் கூட சைடில் வர வாய்ப்பு இருக்கு. அதனால பெஸ்ட் ஐடியா நிறையா பேர் இப்போ சமையலறை கட்டுறவங்க பூரா இந்த மாதிரி வச்சு தான் கட்டுறாங்க. நாங்கள் அப்படியே போய் வெளியே போய் அவுட்டு பாத்ரூம் பார்த்து நான் மேலே போய் பார்க்கலாம். அப்படியே வெளியே போய் பார்க்கலாம். ஒட்டு திண்ண கை திண்ண எப்படி வேணாலும் சொல்லாங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு பட்ஜெட்ல கட்டி அதுக்கு முன்னாடி இந்த கை திண்ணைங்க ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதாவது முன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்கள் இல்லையுமே வீட்டுக்கு தகுந்த மாதிரி திண்ணை பெருசாக பெருசாக வச்சிருப்பாங்க. தலைவாசல் கதவு, தலைவாசல் கதவுக்கு முன்னாடியே அழகா ஒரு திண்ணை சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. நிறைய பேர் இப்போ நம்ம நோட் பண்றோங்க. வீடு போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் வந்து இந்த மாதிரி முன்னாடி ஒரு சின்ன திண்ணை வச்சு தான் கட்டிட்டு இருக்கிறாங்க. அவுட்ரு பாத்ரூம் வந்துருக்குங்க. இங்கே மேலே ஓப்பன் பிளேஸுங்க. நம்ம ஃபியூச்சரில் மேலே வீடு கட்டணும்னாலும் கூட கட்டிக்கலாம். அந்த மாதிரி தான் வந்து விட்டுருக்காங்க. வாங்க பாட்டு வரலாம். வாங்க எஸ்எஸ் விற்கிறதா இருக்குன்னு நினைக்கிறேன்.
எஸ் எஸ் ஆமாம்.
மேலே ஃபியூச்சரில் நம்ம வீடு வேணாலும் கட்டிக்கலாமுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து அவங்க விட்டுருக்குறாங்க. சின்ன ஒரு சின்ன ரூம் மாதிரி கட்டி மேலே டேங்கை வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, ப்ரெஷர் தேவை அப்படிங்கிறதுக்காக. அவுட்ரு டு அவுட்ருங்க ஆயிரத்தி நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. வீடு மட்டுமே பத்தொம்போதரை லட்சம் ஆச்சு சார் ஆச்சு அப்படின்னாங்க பட்ஜெட்டு. காம்பவுண்டோட சேர்த்தி சுற்றி காம்பவுண்டோட சேர்த்தி இருபத்தி ரெண்டரை லட்சம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. காம்பவுண்டு நாம் சேர்த்திக்கவே வேண்டியது இல்லைங்க. பத்தொம்போதரை லட்சத்தில் கனகச்சிதமாக மிகச்சரியாக திட்டமிட்டு சூப்பராக கட்டியிருக்காங்க. ஃபியூச்சரில் நம்ம வேணாம் வேணாம் எவ்வளோ வேணாலும் கட்டிக்கலாமுங்க. இந்த மாதிரி தானுங்க நிறையா வீட்டை பாருங்கள். வீடுங்கிற தலைமுறைக்கு ஒரு மட்டம் கட்டுறது, வீடு கட்டுறதுன்னு ஆகிப்போச்சு. அதுக்கு எல்லா வகையிலையுமே நீங்கள் தயாராகிருப்பீங்க. வீடு கட்டினதுக்கப்புறம் இப்படிலாம் டைல்ஸ் கொடுத்துருக்கலாம், இப்படிலாம் ரூமை வடிவமைச்சிருக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறத விட வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி நம்ம தயாராகி வீடு கட்டினா நம்ம கனவெல்லாம் நிச்சயமாக நிஜமில்ல வகையில் நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம குடும்பத்துக்கு பிடிச்ச மாதிரி இருக்குமுங்க. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டு மற்ற வீடுகள் இந்த வீட்டை பார்த்து முடிச்சுட்டு மற்ற வீடுகளையும் நீங்கள் போய் பார்த்து உங்கள் கனவு இல்லத்தை நிஜமில்லமாக்குங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க. தெரியலையே.